புடலங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஈஸியான முறையில் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: புடலங்காய் இதை மாதிரி எடுத்துகிட்டு தோல் இது மாதிரி சீவிடணும். வெங்காயம் அது உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுக்கணும். தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணிட்டு, வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி, பச்சை மிளகா, கறிவேப்பிலை, காஞ்ச மிளகா, கடுகு, உளுந்தம்பருப்பு. ஒரு கடாய் வச்சுட்டு காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிடணும். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுடணும். உளுந்தையும் சேர்த்துடணும். காஞ்ச மிளகாயும் போட்டுடணும். இப்போ எல்லாத்தையும் வதக்கிட்டு வெங்காயம் சேர்த்துடுங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுக்கு நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கின பிறகு பீர்க்கங்காய் நம்ம கழுவி அரிஞ்சு வச்சுட்டோம் பாருங்கள், அதை எடுத்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கணும் எண்ணெயிலேயே. பச்சை மிளகா, கறிவேப்பிலை எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துடணும். சேர்த்துட்டு இதை மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்குங்க. இப்போ மஞ்சாத்தூள், உப்பு, உப்பு, மஞ்சாத்தூள், கொஞ்சம் போல் தண்ணி காய் வேகிறதுக்கு. இது எல்லாத்தையும் நல்லா கலரிட்டு தட்டு போட்டு மூடிடணும். இதை நல்லா கலரி விட்டுருங்க. கலரி விட்டு தான் தட்டு போட்டு மூடணும். அப்படியே விட்டிங்கன்னு வச்சுக்கா, ஒரே இடத்துல மஞ்சாத்தூள் இருக்கும். இப்போ திருப்பியும் தட்டு போட்டு மூடிடலாம். அவ்வளோதான். காய் வேகலை. திருப்பியும் தட்டு போட்டு மூடணுன்னா காய் வெந்துடும். ஆனால் நல்லா கலரி விட்ருங்க. ஒரு தடவை கலரி விட்டுட்டு திருப்பி தட்டு போட்டு மூடிடுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் காய் வேகட்டும். இப்போ பாருங்கள், காய் வெந்துச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதை வந்து நல்லா வேகமாக வச்சு கலட்டோம்னா தண்ணி சுண்டிடும். தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ வேகமாக வச்சு ரெண்டு கலர் கலர்னால் தண்ணி சுண்டிடும். அவ்வளோதான், தண்ணியே இல்லை பாருங்கள், தண்ணி சுண்டிடுச்சு. குழம்பு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதேமாரி செஞ்சு பாருங்கள், ஈஸியான முறையில் செய்யலாம். புடலங்காய் பொரியல் ஏற்கனவே கூட்டு போட்டிருக்கேன். இது புடலங்காய் பொரியல். அடுத்த தடவை சிறுபருப்பு போட்டு எப்படி பொரிக்கிறதுன்னு காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். ரொம்ப ஈஸியான முறையில் புடலங்காய் பொரியல் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.